ஜூலை மாதம் 9ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 92:1. இயேசுக்கே நன்றி, இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. அன்பு நேசரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா. இந்த அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே நீங்கள் எங்கள் ஒவ்வொருவரையும் கண் விழிக்க செய்து இந்த கடந்த இரவு முழுவதும் நல்ல உறக்கத்தை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய உயிர் மூச்சை எங்களுக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய அன்னையை எங்களுக்கு அன்னையாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த திருச்சபையை நீர் எங்களுக்காக தந்ததற்காக நன்றி அப்பா. உம்முடைய ஒவ்வொரு செயலுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களை கண்ணின் கருவிழி போல் எங்களை காத்து ஒவ்வொரு நாளும் பராமரிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் போகும்போதும் வரும்போதும் உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பராமரிப்பதற்கும் எங்களை பாதுகாப்பதற்குமாக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய அன்றாட தேவைகளை நீர் சந்திப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, திருப்பள்ளியிலே நீர் எங்களோடு கலந்து எங்களை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய திரு உடலையும் திரு இரத்தத்தையும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் உட்கொண்டு உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு எப்போதும் உடல் உள்ள ஆன்ம பலத்தோடு இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய அன்பிற்கும் அரவணைப்பிற்கும் உம்முடைய கூடவே இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துவதற்கு உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நாங்கள் போகும் போதும் வரும்போதும் உம்முடைய தூதர்கள் எங்களோடு இருந்து எங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுப்பதற்கும் பாதுகாப்பதற்குமாக நன்றி இயேசுவே. இன்றைய நாளில் யாரெல்லாம் ஆண்டவரை திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ, பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ, எல்லா மக்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய நாளை நீர் அவர்களுக்கு நீ தொடங்கியிருப்பதற்காக நன்றி இயேசுவே. என்றும் எப்பொழுதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாகவும் கடவுளுடைய காரியங்களை குறித்து திட்டமிடுகின்ற பிள்ளைகளாகவும் இருக்கும்படியாக அவர்களை ஆசீர்வதித்தருளும். முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு பலத்தோடும் உம்மை நாங்கள் ஆராதிப்பதற்கு ஆண்டவரே உம் பாதத்தில் நாங்கள் இருக்கின்றோம். எங்களுடைய ஒவ்வொரு தேவைகளையும் நீர் சந்திப்பீர் என்ற நம்பிக்கையோடு இயேசுவே இந்த காலைதோறும் நாங்கள் உம்மை நோக்கி ஓடி வருகின்றோம். எங்களை பாதுகாத்தருளும், எங்களை வழி நடத்தியருளும், எங்களுக்கு நல்ல ஒரு சிந்தனைகளை ஆண்டவரே நீரே எங்களுக்கு கொடுத்தருளும். அப்படியாக அன்பு ஆண்டவரே, உம்முடைய பெயரை கொண்டு நீங்கள் ஆண்டவரே செய்கின்ற ஒவ்வொரு அற்புதங்களுக்கும் அதிசயங்களுக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். எங்களை நீரே ஒரு கருவியாக பயன்படுத்தியருளும். உமக்கு உகந்த பிள்ளைகளாக, உமக்கு சாட்சியம் சொல்லுகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் இயேசுவே.
இந்த உலகத்தில் வாழும் காலம் வரை நாங்கள் எப்போதும் கடவுளுடைய பிள்ளைகளாகவும் இருக்கும்படியாக செய்தரலாம். ஆண்டவரே, நல்ல ஆன்மாக்களை உம் பாதத்தில் நாங்கள் கொண்டு வருவதற்கு ஆண்டவரே நாங்கள் உழைப்பதற்கு எங்களுக்கு தேவையான ஞானத்தையும் அருளையும் ஆற்றலையும் உம்முடைய பரிசுத்தாவின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு தாரும் இயேசுவே. இந்த உலகம் முழுவதும் ஆண்டவரே வெறுமை அப்பா. இந்த உலகத்தில் ஆண்டவரே அநியாயங்கள் ஆண்டவரே பெருகி கொண்டிருக்கின்றன. அப்படி இருந்தாலும் நீர் எங்களை ஒருபோதும் கைவிடாமல் உம்முடைய பாதுகாப்பிலே எங்களை உம்முடைய செட்டையின் கீழே எங்களை மறைத்து எல்லா ஆபத்துக்களும் விபத்துக்களும் இருந்து எங்களை காப்பாற்றுகின்றதே. இதற்காக உமக்கு அப்பா நாங்கள் கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வாக்குத்தத்தத்தை கொண்டு எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தியருளும். ஆண்டவரே, எங்களுக்கு வருகின்ற சோதனைகள் ஆண்டவரே எந்த ஒரு தீங்காக இருந்தாலும் நீர் எங்களுக்கு ஒருபோதும் அதை அனுமதிப்பதில்லை என்பதை நாங்கள் உணர்கின்றோம், நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, எப்போதும் நாங்கள் விசுவாசத்தில் வேரூன்றி இருக்கும்படியாக செய்வீராக. எங்களுக்கு வருகின்ற ஆண்டவரே இன்னல்களை நாங்கள் ஆண்டவரே ஒரு பொறுப்பாக கருதாமல் என்னோடு தேவன் இருக்கின்றார், என்னை பாதுகாப்பார், அவருக்கே நாங்கள் சொந்தம் என்ற நம்பிக்கையை நாங்கள் ஆண்டவரே எங்களுக்குள்ளேயே வளர்த்து கொள்ளவும் மற்றவர்களுக்கும் அந்த விசுவாசத்தை நாங்கள் கொடுப்பதற்கும் நீர் எங்களுக்கு உதவி செய்தரலாம். ஆண்டவரே, எங்களிடத்தில் இருக்கின்ற பாவ சிந்தனைகள் செயல்கள் ஒவ்வொருவற்றையும் நீரை மன்னித்தருளும். ஆண்டவரே, நீர் மன்னிக்கும் தேவன், குணமாக்கும் தேவன், எங்களை அரவணைக்கும் தேவன் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் உணர்கின்றோம். அதை எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரை நாங்கள் வாழ்வாக்குவதற்கு உம்முடைய பரிசுத்தாவியை நாங்கள் நம்பும்படியாக செய்வீராக. இவரே பரிசுத்தாவியின் தூண்டுதலை கொண்டு ஒவ்வொரு செயல்களையும் நாங்கள் செய்வதற்கு நீரே எங்களுக்கு அனுமதி கொடுத்தரலாம் அப்பா. ஒரே உமக்கு உம்முடைய கட்டளைகள் நாங்கள் மீறும் போது உம்மை நாங்கள் அவமானப்படுத்துகின்றோம், உம்மை நாங்கள் ஆண்டவரை நோகடிக்கின்றோம், உம்மை சிலுவையில் அறைகின்றோம் என்ற அந்த ஒரு உணர்வை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. அப்படி இருக்கும்போது இயேசுவே, ஒருத்தரும் தகப்பனே, ஒரு நபரும் கூட ஆண்டவரே பாவத்தில் விழுவதற்கு நாங்கள் ஆண்டவரை விடமாட்டோம். பா, எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதுவே அதை எதிர்த்து நிற்பதற்கு எங்களுக்கு கடவுளுடைய வல்லமை இருக்கு என்பதை பா நாங்கள் உணரும்படியாக செய்வீராக. அப்படியாக இன்றைய நாளிலே இயேசுவை குழந்தைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, கருவில் ஆண்டவரே உருவான குழந்தைகள் ஒவ்வொன்றும் தகப்பனே ஆண்டவரே உம்முடைய சித்தத்தால் உம்முடைய நாமத்தால் அப்பா உம்முடைய இரக்கத்தினால் உண்டான குழந்தைகள் அதை ஆண்டவரே ஆண்டவரே சிசுவிலே அவர்கள் ஆண்டவரே கரு கலைக்காமல் இருக்கும்படியாக செய்வீராக. அப்பா, தவறான வழியில் ஆண்டவரே பெற்றெடுக்கின்ற குழந்தைகளை அவர்கள் ஆண்டவரே வீதியில் போடாமல் ஆண்டப்ப அப்பா அப்பா அது உம்முடைய குழந்தை என்பதை அவர்கள் அப்பா உணரும்படியாக செய்வீராக. அப்பா தந்தையே, அந்த குழந்தைகளுக்கு நீரே முழு பாதுகாப்பை கொடுத்தரலாம். அப்படியாக இயேசுவே ஆண்டவரே, எல்லா மக்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா, வீதியில் தெரிகின்ற ஒவ்வொரு மக்களுக்கும் நீரே தாயாக, தந்தையாக, அண்ணனாக, தம்பியாக, உறவினராக, உற்றாராக இருந்து அவர்களை நீரே பாதுகாத்தருளும் இயேசுவே. ஆண்டவரே, மனநிலையிலாம் பாதிக்கப்படுகின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தலும் அவர்களுக்கு நல்ல ஒரு புத்தி கூர்மையை கொடுத்தருளும். ஆண்டவரே, அவர்களை யாரும் கவனிப்பதற்கு இல்லாமல் ஆண்டவரே தெரு ஓரங்களிலும் அவரை கைவிடப்பட்டவர்களாக ஆண்டவரை அலைந்து திரிகின்ற மக்களை ஆண்டவரை எடுத்து பார்ப்பதற்கு நீரே நல்ல உள்ளங்களை அனுப்பியருளும் இயேசுவே. அப்படியாக இயேசுவே, நீரே அவர்களை பாதுகாப்பு கொடுத்தருளும். ஆண்டவரே, பெரியோர்களையும் பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே அவர்களுக்கு ஆதரவாக இருந்து எப்போதும் அவர்களோடு இருந்து அவர்களை ஆசீர்வதித்தருளும். எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.